ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நேசித்த ஒரு உறவு உன்னை இப்பொழுது நிராகரித்து விட்டார் என்று வருத்தத்தில் இருக்கின்றாய். நான் அவரை உண்மையாகத்தான் நேசித்தேன். அவரும் நிச்சயமாக என்னை உண்மையாக உயிருக்கு உயிராகத்தான் நேசித்தார். பின்பு எதற்காக திடீரென்று இவ்வளவு வன்மம் என் மீது, இவ்வளவு மோசமான சண்டை என் வாழ்க்கையில் நான் அவருடன் போட்டதே இல்லை. இப்பொழுது எதற்காக என்னை வேண்டாம் என்று கூறுகின்றார்? அதற்கு காரணமும் தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் நிராகரிக்கப்பட்ட நீ அழுது கொண்டே இருக்கின்றாய். அவரோ உன்னை வெறுப்பாக நினைக்கின்றார். மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு உன் மீது வீணாக பழி சுமத்த பார்க்கின்றார். அவரால் உனக்கு ஆபத்து நேரிடப் போகின்றது. ஆம் தங்கமே, நீ அழுது முடிந்து அதை இப்பொழுது கடந்து வந்துவிட்டாய். பல நாட்கள் நீ அவரை நினைத்து கதறி அழுதிருக்கின்றாய். சில நாட்கள் அவர் மீது உனக்கு கோபம் கூட வந்திருக்கின்றது. நான் எந்த தவறுமே புரியவில்லை, பின்பு எதற்காக என்னை விட்டு சென்றார்? என்னை விட்டு சென்றவருக்காக நான் எதற்காக அழுக வேண்டும் என்று பல முறை நீயே உன்னை தேற்றிக் கொள்கின்றாய். இப்பொழுது நீ நிம்மதியாக வாழ வேண்டும். போதும் அழுத காலம் அனைத்தும் கடந்த காலத்தை நான் மறந்துவிட்டு என்னுடைய எதிர்காலத்திற்கு தயாராகிவிட்டேன் என்று நீ நினைக்கும் பொழுது உன்னை தேடி ஒரு ஆபத்து அவரால் வரப்போகின்றது. நீ நேசித்த நபராக இருக்கிறார் என்று நீ வருத்தம் கொள்ளாதே. அவரை ஒரு முடிவு கட்டத்தான் உனக்கு நான் முன்னெச்சரிக்கை கொடுத்துவிட்டு அவருக்கான வழியை காட்டப் போகின்றேன். நீ சந்தோஷமாக இருக்கும் இச்சமயத்தில் மீண்டும் உன்னுடன் இணைய வேண்டும் என்று அவர் எண்ணுவதே உனக்கு மிக பெரிய ஆபத்தை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். அவர் இப்பொழுது தவறை உணர்ந்து விட்டார். மீண்டும் ஒன்றாக இணைந்து வாழலாம் என்று கூறப்போகின்றார். ஆனால் அந்த உறவுடன் இணைந்தால் நிச்சயமாக ஆபத்து தான் தங்கமே உனக்கு. ஏனென்றால் அவர் திருந்தி வரவில்லை, மனம் வருந்தி வரவில்லை, உன்னை பழி வாங்க வேண்டும் என்று உன்னை தேடி வருகின்றார். ஆனால் என் குழந்தையின் முடிவு விட்டு சென்றவர் விட்டு சென்றவராகவே இருக்கட்டும் என்பதுதான். என்னுடைய முடிவும் அதுதான். நீ ஒரு நல்லவரை மனதார நினைத்திருந்தால் அவருடைய இழப்பு உனக்கு பெரிதாக இருந்திருக்கும். அவரை தவறு உணர்ந்தால் அவர் மீண்டும் வந்தால் நீ ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீ விரும்பியது ஒரு நல்ல உறவை அல்ல, மோசமான அனுபவத்தை. இனிமேல் அந்த உறவு உன்னிடத்தில் வராமல் இருப்பதுதான் நல்லது. வந்தாலும் நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.